நம்ம நம்ம வீட்டு பிள்ளைங்களை வந்து பொதுவாக அவர்களுடைய நண்பர்களுடைய வீட்டுக்கு அனுப்புவதற்கு பயப்படுவோம். ஒரு பார்க்கு பீச்சுன்னு தனியாக அனுப்புறதுக்கு பயப்படுவோம், கடைகளுக்கு அனுப்புறதுக்கு பயப்படுவோம். ஆனால் அதே நேரத்தில் பள்ளிக்கூடத்துக்கு நம்ம அனுப்புறதுல நமக்கு எந்த பயமும் இருக்காது. அவர்கள் அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையினுடைய அடிப்படையில் நாம் அவர்களை பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புகிறோம். ஆனால் அந்த பள்ளிக்கூடம், அந்த ஸ்கூலில் கூட விபச்சார புரோக்கர்கள் தங்களுடைய வீட்டு குழந்தைகளை புரோக்கர் மாதிரி, ஒரு ஏஜென்ட் மாதிரி செயல்படுத்தி அவர்கள் மூலமாக அந்த மாணவிகளுடைய மனதை மாட்டி இன்றைக்கு விபச்சார விஷயங்களில், பாலியல் விஷயங்கள் தொழிலில் வந்து ஈடுபட வைத்திருக்கிறார்னு சொல்லக்கூடிய விஷயம் நினைக்கும் போது, அப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்குன்னு நம்ம நினைக்கும் போது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவம் எங்கேயோ வட இந்தியாவில் நடைபெறல, நம்ம சென்னையில் நடந்திருக்கிறது. ஏற்கனவே பொள்ளாச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் அங்கே பெண்களுக்கு எதிராக நடந்திருக்கக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமை நடந்தது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதை விடவும் மோசமான சம்பவமாக இங்கே சென்னையில் நடந்திருக்கிறது. மாணவிகள், குறிப்பாக பள்ளி மாணவிகள் குறிவைத்து விபச்சாரத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இந்த இந்த Mr.Sulfikar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக ஆளுநர் மாளிகை முன்பாக ஒரு கருக்கா வினோத்னு சொல்லக்கூடிய ஒரு ரவுடி பெட்ரோல் குண்டு வீசுகிறான். அவனை வந்து காவல்துறை கைது செய்கிறது. பின்பு அவனை அதை வந்து என்ஐஏ வந்து விசாரிக்கிறது. என்ஐஏனுடைய விசாரணையில் அவன் அவனை வந்து ஜாமீனில் எடுக்கிறது. முப்பத்தி ஏழு வயது பெண், அவருடைய பெயர் வந்து நதியா, சென்னையை சேர்ந்த நதியான்னு சொல்லக்கூடிய முப்பத்தி ஏழு வயது பெண் அவனை ஜாமீனில் வெளியே எடுத்திருக்கிறா. ஏன் இவ வெளியே எடுத்தா, இவர்களுக்கும் அவருக்கும் இருக்கிற தொடர்பு என்ன அப்படிங்கிறத விசாரிப்பதற்காக என்ஐஏ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நதியாவை போய் நதியா வீட்டில் வந்து ரெய்டு பண்ணுறாங்க. நதியாவிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஐந்து செல்ஃபோன்கள், அந்த செல்ஃபோனை எடுத்து ஆராய்ச்சி செய்தவங்க சொல்லி பார்த்தா கிட்டத்தட்ட நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட ஆபாச படங்கள், இருபத்தைந்துக்கும் அந்த மாணவிகளுடைய ஆபாச படங்கள், இருபத்தைந்துக்கும் அதிகமான மாணவிகளை வந்து பல்வேறு நபர்களுக்கு அவர்களுடைய ஃபோட்டோக்களை வந்து வாட்ஸ்அப்லலாம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது எதற்காகன்னு சொல்லி விசாரித்து பார்த்தா, இவர் மாணவிகளை வந்து பள்ளி மாணவிகளை குறிப்பாக விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி இருக்கிறார். இவர் இவருடைய சகோதரி சுமதி, அவருடைய கணவர் உட்பட கருக்கா வினோத் உட்பட பத்து பேர் இந்த தொழிலில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே சுமதி வந்து ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக இதே மாதிரி விபச்சாரம் மற்றும் கஞ்சா பொருள் சப்ளை செய்ததற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு முறை ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவரை வந்து வாட்ச் பண்ணியிருக்கணும், தொடர்ந்து அவரை காவல்துறை வந்து கண்காணித்திருக்கணும். ஆனால் நதியா விஷயத்தில் வந்து காவல்துறை கோட்டை விட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் இந்த விபச்சார தொழிலை வந்து நதியா செஞ்சிருக்கிறார். நதியா எப்படி செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா, அவருடைய மகள், பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மகள், அவர் மூலமாக அவரை டியூஷனில், மியூசிக் கிளாஸில், அதே மாதிரி டான்ஸ் கிளாஸ்லாம் சேர்த்துருக்காங்க. அங்கே அவரோட படிக்கக்கூடிய சக மாணவிகள், அதிலும் குறிப்பாக சிங்கிள் பேரண்ட்னு சொல்லக்கூடிய கணவனை பிரிந்து மனைவி வந்து குழந்தைகளை வளர்த்து வரக்கூடிய அவர்களை டார்கெட் பண்ணி அவர்களுடைய பிரச்சனைகளை தெரிஞ்சு அவர்களுக்கு ஆசை வார்த்தை கூறி, குறிப்பாக பார்ட் டைம் ஜாப் இருக்குன்னு சொல்லி அவர்களை வந்து தன்னுடைய வீட்டுக்கு வரவழைத்து அங்கே வச்சு அவர்களுடைய மூளை சலவை செய்து அவர்களை மிரட்டி வந்து இந்த விபச்சார தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் சென்னையை சேர்ந்த ஒரு ஒரு மாணவி கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலங்கிறது மிக அபாயகரமாக அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல ப பதினேழுக்கு அதிகமான மாணவிகள் வந்து இவர்களால் சீரழிக்கப்பட்டிருக்கிறார்கள். தன்னுடைய மகள் மூலமாகவே வந்து இந்த விபச்சார தொழிலில் அவர்களை மூளை செலவு செய்த செய்யப்பட்டு அவர்களை நண்பர்களாக வீட்டிற்கு அழைத்து வந்து வரப்பட்டு அவர்களிடம் வந்து பேச்சு கொடுத்து, நீங்கள் வந்து எங்கள் என்ன மாதிரி லக்ஸரியாக வாழணுமா, என்னுடைய ஹேண்ட்பேக்கை பாரு, என்னுடைய ஜுவல்ஸை பாரு, என்னுடைய ஆடம்பர வாழ்க்கையை பாரு அப்படின்னு சொல்லி அந்த மாணவிகளுடைய மனதை மாட்டி இந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு நான் ஈடுபட மாட்டேன்னு சொன்ன அந்த மாணவிகளை வந்து மிரட்டி நீ அவர்களோடு இருந்த வீடியோவை வந்து நான் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி சென்னை சிட்டி விபச்சார தடுப்பு பிரிவு அதிகாரிகள் வந்து நதியாவினுடைய பங்களாவில் வந்து சோதனை போடும்போது அவர் உட்பட அங்கே ஒரு பதினேழு வயது மாணவி விபச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கப்பட்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்திருந்த ஒரு எழுபது வயது ஒரு பேராசிரியர் ஒருவர் அவரையும் வந்து கைது செய்திருக்கிறாங்க. மற்ற நபர்கள் எல்லாம் ஏறத்தாழ பத்து பேரை கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு இந்த விஷயத்தில் வந்து விசாரணையில் வந்து காவல்துறை வந்து முழுமையாக தீவிரம் காட்டலையோ அப்படிங்கிற சந்தேகம் எழுகிறது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. அதிமுக அரசாங்கத்திற்கே இன்றளவிலும் மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்தியது அந்த பொள்ளாச்சி சம்பவம். அதே மாதிரி இந்த சென்னை சம்பவத்தில் இன்னும் அதிகமாக விசாரணை செய்தால் அது தோண்ட தோண்ட பூதம் கிளம்புறது மாதிரி இன்னும் அதிகமான முக்கிய புள்ளிகள் மாட்டக்கூடும், இன்னும் மிகப்பெரிய சம்பவங்கள் பிரச்சனைகள் தெரியக்கூடும். அப்படி தெரிய வந்துச்சுன்னு சொன்னால் இன்றைக்கு ஆட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்திற்கு அதே மாதிரி ஒரு கரும்புள்ளியும் ஒரு கெட்ட பேரும் வந்துருங்கிற அடிப்படையில் காவல்துறை இந்த விஷயத்தில் வந்து சுணக்கம் காட்டுவதாகவோ அல்லது சைலண்டாக இருப்பது மாதிரியான சந்தேகம் வந்து நமக்கு எழுகிறது. ஏன்னு சொன்னால் இந்த விஷயத்தில் கைது செய்யப்பட்டு கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி அந்த மாணவி வந்து வாக்குமூலம் கொடுத்ததாக சொல்கிறாங்க. பதினெட்டு நாள் அவங்கள வாட்ச் பண்ணி பதினெட்டாம் தேதி வந்து அவங்கள கையும் களவுமாக பிடிக்கிறார்கள். அதற்கு பிறகு இன்றைய வரையிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த விசாரணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பெரிய அளவில் நமக்கு தெரியல. இந்தியா சுமதி ராமச்சந்திரன் உட்பட இந்த விபச்சார புரோக்கர்கள் வந்து தவறு செய்திருக்கிறார்கள், அவர்களுடைய பெயரை வெளிப்படுத்துறீங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மற்றவர்கள் யார்? ஒரு விபச்சாரம் செய்கிறார்கள் சொன்னால் காசு வாங்கிட்டு இவங்க பெண்களை அனுப்புகிறார்கள் சொன்னால் காசை கொடுத்து அங்கே வந்த அந்த த பண முதலாளிகள் யார்? tamilnadu மட்டுமல்ல வெளிநாடுகளுக்கும் வந்து இந்த மாணவிகள் வந்து விமானம் மூலமாக வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கிறதாக தகவல் வருது. அப்போ ஒரு வீட்டிலேருந்து ஒரு மாணவி ஒரு நாள் உங்களுக்கு வெளி மாநிலத்துக்கு போகிறாங்கன்னு சொன்னால் ஒரு நாள் இரண்டு நாள் ஆகும். அப்போது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ஒரு சில பெற்றோர்களும் இந்த விஷயத்தில் அவர்களுடைய ஒத்துழைப்போடு சம்மதத்தோடு நடந்திருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காவல்துறை முன்னாள் அதிகாரி ஒருவரும் இவரோட தொடர்பில் இருந்ததா விசாரணையில் வந்து தெரியப்படுகிறது. அவரும் விசாரணை வளையத்துக்குள்ளே இருக்கிறதா சொல்கிறாங்க. இரண்டு வருடமாக காவல்துறை அதிகாரிகள் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், பொதுவாக நதியா வந்து கொடுத்துருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் இரண்டு ஆண்டுகளாக இந்த மாணவிகளை வைத்து இந்த தொழிலை செய்கிறதா சொல்கிறாங்க. ஒரு மாணவியை மூன்று முறைக்கு மேலே அவர் பயன்படுத்தினதா சொல்லலை. அப்படி பார்த்தா இந்த இரண்டு ஆண்டுகளில் இந்த பதினேழு மாணவிகள் மட்டுமா, இன்னும் பல நூற்றுக்கணக்கான மாணவிகள் வந்து இந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதா காவல்துறை விசாரணை செய்யணும். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விபச்சார புரோக்கர்களாக இருந்தாலும் இவ் இவர்களுக்கு கஸ்டமராக வந்த அந்த நபர்கள் யார்? ஏன்னு சொன்னால் பதினேழு வயது இந்த சின்ன சிறுமிகளை வந்து அவர்கள் வந்து அவர்களோடு விபச்சாரம் செய்திருக்கிறார்கள் சொன்னால் நிச்சயமாக சட்டத்திற்கு புறம்பானது என்பது தெரிந்து கொண்டே இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடிய அவர்களுடைய ஃபோட்டோவும் அவர்கள் யார் யார் என்பதை தெள்ள தெளிவாக காவல்துறை வந்து வெளியிடணும். அப்படி வெளியிட்டால் மட்டும்தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். அது மட்டுமல்ல, மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் வந்து நடைபெறாது. எத்தனையோ சம்பவங்களை நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். பொள்ளாச்சி சம்பவம் சொல்லி தினம் தினம் இது மாதிரியான பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி நம்ம பேசுகிறோம். கா காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது, சட்டம் நடவடிக்கை சட்டத்தின் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஆனாலும் தொடர்ந்து இதே போன்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் இது எந்த வகையில் ஸ்டாப் பண்ண முடியும்? இந்த போக்சோ சட்டத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படக்கூடியவர்கள் வந்து ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருஷத்துக்குள்ளாடி அந்த விசாரணையை முடித்து வந்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஏன்னா சிறுமிகள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் நாளாக நாளாக நடந்த சம்பவத்தை மறந்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, இந்த போக்சோவில் கைது செய்யப்படுகிறவர்கள் ரெண்டு மாதத்திலே வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறுமிகளை வந்து அவர்கள் சரி கட்டுறதுக்கான வாய்ப்போ அல்லது அவர்களை மிரட்டி அந்த விஷயத்தில் வந்து பின்வாங்கக்கூடிய பின்வாங்க வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. போக்சோ வழக்கில் கைது செய்யப்படுபவர்களை விசாரிப்பதற்கு சிறப்பு நீதிமன்றங்களும் மிகவும் குறைவாக இருக்குது. சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் படி போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்படக்கூடிய நூற்றில் இருபத்தோரு சதவீதம் பேர் மட்டும்தான் தண்டிக்கப்படுகிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய எழுபத்தொன்பது சதவீதம் பேருக்கும் எந்த விதமான தண்டனையும் இல்லாமல் அவர்கள் வெளியே வரதா ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ எந்த அடிப்படையில் இந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறுமிகளுக்கு மாணவிகளுக்கு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்ப முடியும்? வெளிநாடுகளில் இருக்கிறது மாதிரியான மிக கடுமையான சட்டங்கள் இங்கே இல்லை. ஒவ்வொரு முறை இதே மாதிரி நம்ம நடக்கும் போதும், தங்கள் வீட்டில் நடக்குது, இப்போ ஊரில் நடக்குது, தெருவில் நடக்கும் போதும் கடுமையான சட்டம் வரணும், அவனை தூக்கில் போடணும், அவர்களை கைது செய்யணும், அவர்களை கொலை செய்யணும், கல்லால் அடிக்கணும்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்களே தவிர அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையில் கூட நீதிமன்றங்களோ அல்லது காவல்துறையோ விரைந்து அந்த விஷயங்கள் விரைந்து அந்த கா அந்த வழக்கை வந்து விசாரணை செய்து தவறு செய்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுப்பதற்கான சம்பவங்கள் வந்து நடக்கல. அங்கொட்டும் இங்கொட்டுமாக ஒரு சில தீர்ப்புகள் வருதே தவிர மீதம் இது மாதிரியான சம்பவங்கள் வந்து நாலு நாள் பேசுகிறோம், அதோடு முடிஞ்சு. பொள்ளாச்சி சம்பவமாக நாலு நாள் பேசணும், அதோடு முடிஞ்சு.
பாண்டிச்சேரியில் ஒரு மாணவியை கற்பழித்த சம்பவம் நாலு நாள் பேசணும், அதோடு முடிச்சு. அதே மாதிரி இப்போவும் நம்ம பேசுகிறோம், அதே மாதிரி முடிச்சு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு ரொம்ப சீரழிந்து போயிருக்கு. ஒரு பக்கத்தில் பார்த்தோன்னா பள்ளி மாணவர்கள் வந்து போதை வஸ்துக்களை அதிகமாக அவர்களுடைய பள்ளி மாணவர்கள் மத்தியில் வந்து புழங்கக்கூடியதை பார்க்குறோம். பள்ளி மாணவிகள் பார்த்தா ஒரு சைடில் விபச்சார கும்பல்களுக்கு இரையாகி விபச்சாரத்தில் தள்ளப்படக்கூடிய ஒரு வேலையை பார்க்குறோம். ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஜாதிய படுகொலைகள், இன்னொரு பக்கத்தில் அரசியல் படுகொலைகள். காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது, அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, சட்ட ஒழுங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒரு தேசிய கட்சியினுடைய மாவட்ட தலைவரை கொலை செய்திருக்கிறார்கள். இருபது இருபத்தி ரெண்டு நாள் ஆனதுக்கு அப்புறம் அதில் யார் கொலை செய்தார்கள் சொல்லி கண்டுபிடிப்பதற்கான கண்டு இதுவரையிலும் கண்டுபிடிக்கல. அது இப்படிப்பட்ட சூழலில் தான் தமிழக அரசாங்கம் இருக்கிறது. எனவே இந்த விஷயத்தில் இதை மூடி மறைக்காமல், இது அரசாங்கத்திற்கு கெட்ட பேர் ஏற்படுத்திவிடும் ஏற்படும் சொல்லி இதை மூடி மறைக்காம இந்த விஷயத்தில் யார் யார் உண்மையிலேயே ஈடுபட்டிருக்கிறார்களோ, கருக்கா வினோத் உட்பட அந்த நதியா உட்பட இவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இவர்களுக்கு கஸ்டமராக இருந்த அந்த முக்கிய புள்ளிகள் யார், அந்த நபர்கள் யார், அந்த தொழிலதிபர் யார், அந்த பெரிய பணக்காரன் யார், இவர்கள் அத்தனை பேரும். ஏன்னா பதினேழு வயது சிறுமியோடு அவர்கள் வந்து விபச்சாரம் செய்திருக்கிறார்கள் சொன்னால் இது வந்து சட்டப்படி மிகப்பெரிய தவறு. எழுபது வயது பேராசிரியர்னு சொல்லி ஒருத்தனை கைது பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் யார் யாரோடு இவர்களுடைய கஸ்டமர்களாக இருந்தார்களோ அவர்களையும் வந்து தெரிந்து கொண்டு விசா தெரிந்து கொண்டு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்கள் கைது செய்யப்பட்டால் மட்டுமே இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து மீண்டும் நடைபெறாது. இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி அந்த சென்னையில் நடந்த அந்த பள்ளி மாணவிகளுக்கு ஏற்பட்டது மாதிரி நாளைக்கு நம்ம வீட்லையும் சரி உங்கள் வீட்லையும் நடக்கக்கூடிய வாய்ப்பு வரும். இது காவல்துறை அப்படின்னு மட்டுமல்ல, இல்லை இதுக்கு அரசாங்கத்தின் மீது குறை சொல்வதுங்கிறதோடு எடுக்காமல் இது இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையில் நாளைக்கு யார் வேணாலும் பாதிக்கப்படலாம். உங்கள் வீட்டு பிள்ளைங்களோ என் வீட்டு பிள்ளைங்களோ, காவல்துறை அதிகாரியுடைய வீட்டு பிள்ளையோ, நீதித்துறையினுடைய நிகழுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையோ, அல்லது அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்களுடைய பிள்ளையோ, அல்லது தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைகளோ, யாருடைய வீட்டிலையும் இது மாதிரியான பிரச்சனைகள் வரலாம், பாதிக்கப்படலாம். எனவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனிமேலும் நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் இப்போ நடந்திருக்கக்கூடிய சம்பவத்திற்கு மிக கடுமையான ச தண்டனை வந்து கொடுக்கறது மட்டுமில்லாமல் இந்த விஷயத்தில் வந்து மூடி மறைக்காமல் முழுமையாக விசாரணை செய்து யார் யார் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேரையும் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி அவர்களுக்கான தண்டனையை வந்து அரசாங்கம் வழங்கும். காவல்துறை இந்த விஷயத்தில் வந்து சுணக்கம் காட்டக்கூடாது நிச்சயமாக. இது அரசாங்கத்திற்கு இதில் வந்து எந்த பலவீனமும் இல்லை. இது சம்பவத்தை நடந்து மூடி மறைச்சாதான் அரசாங்கத்துக்கு பலவீனம். ஆனால் இதில் வந்து முழுமையான விசாரணையை மேற்கொண்டு உண்மை குற்றவாளிகளை ஒருத்தரை கூட விடாமல் கைது பண்ணால் அதன் மூலம் அரசாங்கத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல பேர் தான் வரும். அந்த நல்ல பேரை தான் அரசாங்கம் எடுக்கணும்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். அப்படி அன்பார்ந்த சோழர்களை, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.